முடியாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள் படித்ததில் வலித்தது வாழைப்பூ விலை எவ்வளவுங்க அந்த பெண் கேட்டாள் ஒரு பூ ஐந்து ரூபாய்மா என்றார் அந்த பாட்டி சரி ஆறு வாழைப்பூக்கள் இருபத்தைந்து ரூபாய்க்கு கொடுப்பீங்களா என கேட்டாள் சரிம்மா நீ கேட்ட விலைக்கே வாங்கிக்க என்றார் பாட்டி தான் கேட்ட விலைக்கு கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷத்துடன் அப்பெண் வாழைப்பூக்களை வாங்கிக் கொண்டாள் பிறகு தன் அழகான காரில் தன் தோழியை அழைத்துக் கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றாள் அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியது வாங்கி சாப்பிட்டனர் பில் தொகை ரூபாய் ஆயிரத்தி இருநூறு அவள் ஆயிரத்தி முன்னூறு ரூபாயை ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள் ஹோட்டல் உரிமையாளருக்கு இது மிகச் சாதாரண விஷயம் ஆனால் வாழைப்பூ விற்ற பாட்டிக்கு வலிமிகுந்த விஷயம் இதில் உற்று நோக்க வேண்டியது நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும்போது நம் பலத்தை காட்டுகிறோம் பணக்காரர்களிடமும் தேவைகளே இல்லாதவர்களிடமும் நாம் நம் தாராள குணத்தை காட்டுகிறோம் தயவு செய்து ஏழைகளிடம் பேரம் பேசாதீர்கள்